ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. திருப்பாவை மூணாவது பாசுரத்துல பகவான்ற அந்த செல்வம், நிலையான செல்வம் கிடைச்சா மற்ற எல்லா செழிப்புகளும் தானா வரும்னு சொன்ன ஆண்டாளம்மா நாலாவது பாசுரத்துல வருண தேவதைக்கு கட்டளையிடுறாங்க. அப்படி என்ன சொல்றாங்க? இல்ல ஆண்டாள் சொல்றதை தான் வருண தேவதை கேட்டுருவாரா? பார்க்கலாம். ஆழிமழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல். ஆழிமழைக்கண்ணா அப்படின்னு மழைக்கு அதிபதியான வருணன் கிட்ட சொல்றாங்க. ஒன்று நீ கைகரவேல், நீ ஒன்று விடாம நீ கொடுக்க வேண்டிய எல்லாத்தையும் கொடுக்கணும். இந்த இடத்துல அது என்னது? மழை. அதை தான் மூணாவது பாசுரத்தையே மும்மாரி மழை பெய்யணும் மாதம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஆழியுள் புக்கு முகந்து கூட ஆர்த்தேரி. எப்படி அந்த மழை பெய்யணும்னா கடலுக்குள்ள அது எல்லாமே உறிஞ்சி தண்ணி எல்லாம் திரும்ப வந்து ஆர்ப்பரித்து மழையா பெய்யணும் அப்படின்னு அழகா தண்ணீர் சுழற்சியை விளக்குறாங்க இந்த பாசுரத்துல. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஊழி முதல்வன் அப்படின்னா காலம் போன்ற எல்லாத்துக்கும் தலைவனா இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன். அவரோட உருவம் போல் மெய்கருத்து அப்படின்னா அவர் உருவம் எப்படி கருத்து இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. இந்த இடத்துல குறிப்பா நம்ம கவனிக்க வேண்டியது மெய்கருத்து அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பொய்யான கருப்புன்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னா இதுக்கு அழகான ஒரு விளக்கம் என்ன அப்படின்னா, இப்ப மேகம் கூட தான் கருப்பா இருக்கு, கார் மேகம்னு சொல்றாங்க இல்லையா, மழை மேகம்லாம். ஆனா அந்த மழை பெஞ்ச பிறகு அந்த மேகம் வெளுத்துடுது இல்லையா, அப்போ அது உண்மையான கருப்பு இல்லையா. ஆனா பகவான் பாத்தீங்கன்னா நமக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கொடுக்குறாரு. அப்ப கொடுத்த பிறகு பகவான் வெளுத்துடுறாரான்னா வெளுக்கலை. ஏன்னா அவர் உள்ளிருந்தே கருப்பு, வள்ளல், அவ்வளோ வள்ளல், அவ்வளோ கருணை, அவ்வளோ கொடுக்கறதுக்கு இன்னும் பகவான் தயாரா காத்துட்டு இருக்காராம். அதனால்தான் மெய்கருத்து அப்படின்னு சொல்றாங்க. பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில், அழகிய தோளுடைய அந்த பத்மநாபன் கையில் இருக்கக்கூடிய ஆழி போல் மின்னி. இப்ப மழை எப்படியெல்லாம் பெய்யணும்னு வர்ணிக்கிறாங்க. ஆழி போல் மின்னினா ஆழின்னா அந்த கையில இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார். அந்த சக்கரத்தாழ்வார் வந்து ஆயிரம் இல்லை கோட்டி சூரியங்கள் போல அவ்வளோ வந்து வெளிச்சம் கொடுக்கக்கூடிய, அது போல மின்னல் வெட்டி வலம்புரி போல் நின்னதிர்ந்து, அந்த சார்ங்க வில்லந்து அதுல விட்டா எப்படி அம்பு வந்து வந்து பொழியுமோ அது போல நிக்காம மழை பெய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. தாழாதே சார்ங்க முதைத்த, அந்த சார்ங்கம்ன்ற அந்த வில்லேருந்து தாழாதே அப்படின்னா கொஞ்சம் கூட காலம் தாழ்த்த வேண்டாம். சரமழை போல் நல்லா அந்த சரமழை எப்படி அந்த அம்புகள் பாயுமோ அது போல மழை பெஞ்சு வாழ உலகினில் பெய்திடாய். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் மட்டும்தான், இவங்க மட்டும்தான், அவங்க மட்டும்தான் அந்த பிரிவினையே பார்க்கல ஆண்டாளம்மா. வாழ உலகினில், இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் வாழணும், தாங்களும் மார்கழி நீராட நாங்களும் வந்து பாவை நோன்பு இருக்கோம், அதனால எங்களுக்கும் சரி இந்த உலகத்தவர்களுக்கும் சரி எல்லாருமே மகிழும்படி எல்லாருமே குளிரும்படி நீ மார்கழி நீராடுறபடி மழை பெய்யணும் அப்படின்னு ஆண்டாளம்மா சொல்றாங்க. இப்ப இங்க ஒரு சந்தேகம் வரலாம் நமக்கு. ஆண்டாள் வந்து ஒரு சின்ன பெண், இந்த ஒரு சிறுமி சொல்ற பேச்சை வந்து அப்பேற்பட்ட வருண தேவதை வந்து கேட்பாரா அப்படின்னா, இது கூரத்தாழ்வான்னு ஒரு பெரிய மகான் இருந்தாரு. அவர்கிட்ட பல பேர் கேட்டதுக்கு அவர் வந்து சொன்னாரு, திருமாலடியார்கள், அதாவது திருமால் ஸ்ரீமன் நாராயணனுடைய பக்தர்கள் அப்படின்னு சொன்னா எந்த தெய்வத்தையா இருந்தாலும் கை கூப்பி அவங்க சொல்றத கண்டிப்பா கேட்பாங்க அப்படின்னு. அப்படி இருக்கும்போது ஆண்டாள் இந்த சின்ன வயசுல முப்பது பாசுரங்கள் திருப்பாவை வந்து பகவானுக்காகவே பாடியிருக்காங்கங்கும் போது ஆண்டாள் அம்மா சொன்ன பேச்சை கேட்காம இருந்துருவாரா வருண தெய்வத்தை? கண்டிப்பா கேட்பாரு. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.